Match.
Get ready.
அப்புறமா என்ன சம்பவம் இருக்கு? டிராகன் வேட்டை எங்கன்னு தெரில மாப்பிள்ள. இந்த டிராகன் எங்க ஏரியா இருக்குன்னு தெரியல. டிராகன் அவனை போய் கொளுத்தணும் அவனை. இல்லை நம்மள கொளுத்துருவானா? அண்ட ஆண்டாளு ராவணா.
This is a simulation game set in a virtual world and does not
Guys, welcome to PUBG MERSAL Gaming channel. வந்து பார்த்தீங்கன்னா
I
represent real life.
graphics வந்து அப்புறம்
won my last match.
Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரீமில் வச்சுற ஸ்மோக்கில் வச்சு இது வேறு லெவல் லெவல் கட்டின்னு கிராஃபிக்ஸ் பாருங்க. Snapdragon eight seventy powerful processor, Poco F four five G mobile.
It is showtime.
கிட்டத்தட்ட ஒரு சூப்பரான மொபைல் சொல்லலாம். அங்கே பாருங்க, கிராஃபிக்ஸ்லாம் அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா தௌசண்ட் எயிட்டிப்பில் சிக்ஸ்டி எஃபிஎஸ் வச்சு பாருங்கள். நியூ வச்சு பாருங்கள். அதில் ஒரு வானவில் ஒருத்தன் வரான் பாருங்க. கிராஃபிக்ஸ் பா செம்மையாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தரமான உங்களுக்கு நான் கில் எடுக்க போகிறேன். வர்ற லெவலு. ஸோ பார்க்கலாம். Voice recording and internal recording ஆகுது. வித்தவுட்டு ஹெட்ஃபோன் போடாமல் நான் விளையாடுறேன். என்னோட டீம்மேட் மாப்பிள்ள டிராகன் போயிட்டானா? சரி, நான் டிராகனில் போனால் இல்லை வரேன், வெயிட் பண்ணுங்க. அங்கேயே போட்டியா? ஏன்னா அங்கே வருவானுங்கடா. பவர் பிளான்ட்டு டடன் டடன். பவர் பிளான்ட்ல நிறைய பாட்ஸ் வரும், இந்த பிளேயர் வரும். மேலே பார்க்கலாம். இப்போ வந்து யாரும் வரல. அடிச்ச லூட் எடுத்துக்கோங்கப்பா. சீக்கிரம் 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 சீக்கிரம். நம்மளுக்கு பிடிச்ச gun A K M and N four one six ஸ்காரல். கையில் என்ன கடிக்கிறதோ தூக்கி அடிக்க வேண்டியதுதான். ஸ்வீட்டை வாரி வாரி அடிக்கணும் எனிமிக்கிட்ட. ஐயோ எடுத்துட்டாங்கப்பா கன்னு. டிபி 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 பக்கத்து பவர் பிளான்ட்ல போடா மாப்பிள்ள. டிபி ஓகே தான். லாங் ஷாட்டுக்கு ஃபோர் எக்ஸ் அடிக்கலாம். ஏ ஃப்ரீ ஸ்கில் அங்கே அடிக்கிட்டு வர்றா மாப்பிள்ள. ஃப்ரீ கில்லு. யார் வரா என் கூட?
நான் போய் கார் எடுத்துன்னு போய் போட்டு வந்துடுறேன். அவன் என்ன எனிமே வர வைக்கிற இந்த பாட்டை வந்து அடிக்கணும். வரான் வரான், கார்லயே ஏத்துறேன். ஐயோ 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 ஐயோ,
பகல்ல வந்து சுத்துறான்.
புல்லட்டு காலி மாப்பிள்ள வரேன். இந்த இதுக்கு ஒரு பாட்டு கேலி கத்துது. பக்கத்து பில்டிங் மேல கொஞ்சம் நேரம் லூட் அடிச்சுட்டு வரேன்.
மேல ஏறி
அவன் வந்துருவானுங்கடா. அடிக்கிற சவுண்டு கேக்குது. பேக் ஃபுல் ஆயிடுச்சு. தன்னா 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 சவுண்டு கேக்குது. எனிமி ஒரு சவுண்டா இல்லை ஏன் சவுண்டா? சவுண்டு ஃபுல்லாக தானே இருக்குது.
ஸ்கோப் இல்லாம வெறுப்பாயிடுச்சு. ஸ்கோப் இருந்தா முன்னாடி
ஆ இதுல என்ன எடுக்குது?
வெளியே போயிட்டீங்களா?
ட்ரோனுக்குள்ளதான் இருக்கும்.
Marked a location.
பாவம்பா லூட் அடிச்சு தனியா வந்தான்ப்பா.
எங்க லொகேஷன் கூட மார்க் பண்ணாங்க.
எங்கடா ஒருத்தனை வேணாம்.
ஹரிசன் அங்கதான் இறங்கிருக்கான். ஃபர்ஸ்ட் மேல ஏறிட்டு நீ நான் வந்து அங்கே படுத்து அப்படியே படுத்து.
இல்ல இல்ல அவன் டீம்மேட் ஒருத்தனை ஆச்சு, அதான் வந்துட்டான்.
Don't give up.
என்னம்மா
Your teammates can still recall you.
Please recall me.
Number four கிட்ட ரிவ்யூ இருக்குடா, அவன் போக மாட்டான்டா. மாப்பிள்ளை எங்க மார்க் பண்ற போறீங்களா? ப்ளூ கலர் மார்க் பண்ணிக்கிறேன்.
மார்க் பண்ண
கார் எடுத்துக்கின்னு போயிட்டானு போயிட்டானு.
இருக்கிறானுங்களா போயிட்டானுங்களா?
நம்பர் ஃபோர் பாட் வச்சு நீரான்ப்பா. எங்கங்க?
ஆ மாப்பிள்ள
ஏ அங்க போகுதுடா, என்கிட்ட போவாத.
Help!
ஐயோ, அங்க போறான். இப்போ வந்துரு வந்துரு, அங்க அங்கிருந்து இருக்காதீங்க, நான் மார்க் பண்ணிக்கிறேன் பாரு.
இல்ல ஹரிசனா ஆளே காணுங்க.
என்ன நம்பரு? அதான் அதான் இப்போ நம்பர் ஃபோர் கிட்ட தான் இருக்கு.
முன்னாடி ஒருத்தன் அவனை தானே போட சொன்னேன். ஹரிசன் என்ன பண்றாரு?
Please recall me.
Help!
ஒருத்தன் போட்டான்.
கார்ல ஏறு.
மேல ஏறாத, மேல ஏறாத, மேல ஏறுனா பட்டுன்னு
Number four number four ரிவ்யூக்காரோ
I got, I got supplies.
Ah door lock பண்ண, டோர் லாக் பண்ண,
எஸ்மி.
Help!
ஆ இந்த டோர் லாக் பண்ண, மெடிக்கல் போற உக்காந்து.
Ah thank you thank you thank you. Number four come here come here come here. Number four review பண்ண போறா போல, கம் here. எங்க போறீங்க? Number two number two ஒதிச்சிட்டாங்க. Number four thank you thank you so much
Please recall me. I'm recalling a teammate.
Please
Recall me.
thank you so much.
Please recall me. Thanks.
Ah காரண்டா இருங்க.
Marked a location. Marked a location.
Help!
சரி, ஆபீஸ் இல்லாம யாருக்குன்னா வரமாட்டேன்றாங்க.